நேற்று சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு ராமேஸ்வரத்தில் உள்ள கோவில் காவல் நிலையத்திற்கு எதிரே அமைந்துள்ளது ஸ்ரீ தனுஷ்கோடி ஆதிமூல சித்தி விநாயகர் ஆலயம். இது காவலர் குடியிருப்பில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலாகும். நேற்று சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகமும் பூஜையும் நடைபெற்றது. சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலைக்கு மஞ்சள், சந்தனம், அரிசி மாவு, பால், தயிர், இளநீர் மற்றும் பன்னீர் போன்ற வாசனை திரவியங்களால் விநாயகர் சிலைக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதேபோல் விநாயகரின் வாகனமாக உள்ள மூஞ்சூருக்கும் பள்ளிவிடத்துக்கும் அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மந்திர வேதங்களோடு சிறப்பான தீபாராதனை நடைபெற்றது. இதில் காவலர் குடியிருப்பில் அமைந்துள்ள காவலர்களும் பொதுமக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்கப்பட்டது. ஓலக்கூர் கிராமம் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய 7ஆம் ஆண்டு தேர் திருவிழாவில் 3ஆம் நாள் நிகழ்ச்சியாக ஸ்ரீ கஜலட்சுமி அலங்காரத்தில் கஜ வாகனத்தில் இரவு வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஓலக்கூர் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய 7ஆம் ஆண்டு தேர் திருவிழா 3ஆம் நாள் மூலவர் ஸ்ரீ முத்தாலம்மன் கஜலட்சுமி அலங்காரத்தில் வெள்ளி கவசத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீ முத்தாலம்மன் கஜலட்சுமி அலங்காரத்தில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், பல்வேறு சத்திரங்கள் கொண்டு சோடசோபசாரம் மற்றும் பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உபகாரம் வலம் வந்து யாகசாலையில் பூர்ணாகதி செலுத்தி பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் கஜலட்சுமி அலங்காரத்தில் கஜ வாகனத்தில் இரவு வீதி உலா காட்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் உற்சவம் வரும் 26ஆம் தேதி நண்பகல் 12 மணி அளவில் நடக்கிறது.
திண்டிவனம் அடுத்து தீவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் ஆடி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு 108 சங்காபிஷேகமும் ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்து தீவனூர் ஸ்ரீ சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் ஆடி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு பால், தயிர், சந்தனம், பஞ்சாமிர்தம், திராட்சை உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலை வேள்வியும் பூஜிக்கப்பட்ட கலசங்கள் உட்பிரகாரம் வலம் வந்து 108 சங்காபிஷேகம் கலச நீரால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் கோவிலில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பரம்பரை அறங்காவலர் நா. மணிகண்டன் அவர்கள் செய்திருந்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வடிவேலன் விளையாட மயில் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோனின் மனம் தேற்றினாய். உமையாளும் சிவனாரும் உறவாட சுகம் தேட மணநாளை உருவாக்கி நீ காட்டினாய். மணநாளை உருவாக்கி நீ காட்டினாய். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம் இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்.
திண்டிவனம் இலுப்பத்தோப்பு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் கூழ்வார்த்தல் விழாவை முன்னிட்டு திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் இலுப்பத்தோப்பு ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலய திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு மங்கள தாம்பூல சீர்வரிசை பொருட்கள் பக்தர்களால் ஊர்வலமாக கோவிலுக்கு எடுத்து வரப்பட்டன. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ சிவபெருமான் மணமகன் அலங்காரத்திலும் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் மணமகளாக காட்சியளித்தனர். இதனைத் தொடர்ந்து கலச பூஜையும் காப்பு கட்டும் வைபவம், பூணூல் அணிவிக்கும் நிகழ்ச்சியும், மேலும் மூலவர் மற்றும் உற்சவர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மனுக்கு மங்களநான் அணிவிக்கும் வைபவம், மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்றன. மனக்கோலத்தில் இருந்த தெய்வங்களுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
கரூர் அண்ணா சாலை அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் ஆடி மாத சங்கடகர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மூலவர் கணபதிக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம். ஆடி மாதம் என்றாலே ஆலயங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் ஆடி மாத சங்கடகர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு நேற்று பல்வேறு கணபதி ஆலயங்களில் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று தொடர்ச்சியாக அலங்காரங்கள் நடைபெற்ற ஒரு நிலையில் கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட அண்ணா சாலையில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் ஆடி மாத சங்கடகர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மூலவர் கணபதிக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நிகழ்ச்சியை முன்னிட்டு மூலவர் கணபதிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தொடர்ச்சியாக மூலவர் கணபதிக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு ஆலயத்தின் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் அண்ணா சாலை அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற ஆடி மாத சங்கடகர சதுர்த்தி விழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலயத்தின் சிவாச்சாரியார் சிறப்பான முறையில் ஏற்பாடுகளை செய்திருந்தார். அதைத் தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தா. இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம், இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். இசை மீட்கும் கைகளுக்குள் விளையாடும் கீதம், இதயத்தை தூய்மை செய்யும் ஓமெனும் நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம், அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணநாதன் புகழ் பாடும் கீதம், அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். கணபதி அருள்தானே இசைக்கான நாதம். ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்.
ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்.
திண்டிவனம் ராஜாங்குளம் தென்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலய 64ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நாகராஜாங்குளம் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலய திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ சிவபெருமான் மற்றும் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் மணமக்களாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மேலும் விநாயகர் பூஜையுடன் இனிதே தொடங்கியது. மேலும் திருக்கல்யாண நிகழ்வுகள் கால்நடும் வைபவத்துடன் மற்றும் கலச பூஜை, காப்பு கட்டும் வைபவம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மனுக்கு மங்களநான் அணிவிக்கும் வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
விநாசனே சுபசுபேதவே நமः. ஓம் சதவிஹாரேன வகிஷ்டாயாம் ஸ்யாம்.
நாமக்கல் நன்செய் இடையாறு மகா மாரியம்மன் கோவில் ஆடி மாத உற்சவ விழாவை முன்னிட்டு நவச்சண்டி மகா யாகம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அடுத்த நன்செய் இடையாறு மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத உற்சவ விழாவை முன்னிட்டு நவச்சண்டி மகா யாகம் நேற்று விநாயகர் வழிபாட்டுடன் தொடங்கி இரவு வரை பல்வேறு நிகழ்வுகள் நடந்தன. மீண்டும் இன்று காலை சிவாச்சாரியார்கள் நவச்சண்டி மகாயாகத்தை மிக விமர்சையாக கோவில் வளாகத்தில் நடத்தினர். அப்போது பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட மகா குண்டத்தில் பூர்ணாகதி நிகழ்வு மிக விமர்சையாக நடைபெற்று மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. மேலும் மூலவர் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
காஞ்சிபுரம் சங்கரமட பீடாதிபதி ஓரிக்கை மணிமண்டபத்தில் சாதுர்மசிய விரதத்தினை துவக்கினார். காஞ்சிபுரம் சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஓரிக்கை பகுதியில் உள்ள மகாபெரியவர் மணிமண்டபத்தில் சாதுர்மசிய விரதத்தினை துவக்கினார். இதில் காலை சந்திரமௌலீஸ்வர பூஜை மேற்கொண்டு அதனைத் தொடர்ந்து சாதுர்மசிய சங்கல்பம் செய்து சாதுர்மசிய விரதத்தினை துவக்கினார். இதனைத் தொடர்ந்து பாத பூஜை மற்றும் பிக்ஷா வந்தனம் செய்த பக்தர்களுக்கு ஆசி வழங்கி பிரசாதங்களை வழங்கினார். இதில் சங்கரமட வரவேற்பு குழு நிர்வாகிகள் Veerasamy, Ravi, doctor Ganesh, Rotary Motilal, Rajesh Jain, MG Babu, Manikandan உள்ளிட்ட பக்தர்கள் பிரசாதங்களை சமர்ப்பித்து ஆசி பெற்றனர். இவ்விழா ஏற்பாடுகளை சங்கரமட ஸ்ரீகர்யம் செல்லா, விஸ்வநாத சாஸ்திரி, மேலாளர் சுந்தரேஸ் ஐயர், கேம்ப் மேலாளர் ஜானகிராமன், மணிமண்டபம் நிர்வாகி பொறியாளர் மணிமாமா உள்ளிட்டோர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை சாதுர்மசிய விரதம் கொள்ளும் சங்கராச்சாரியார் செப்டம்பர் 18ஆம் தேதி விஸ்வரூப யாத்திரை மேற்கொண்டு விரதத்தினை நிறைவு செய்கிறார்.
யாரு சொல்லுங்க? நிவசந்து சுகேனாத்ர கமிஷ்யாமஹ கிருதார்த்ததாம் யதாசக்தி ச சுஷ்ரூஷாம் கரிஷ்யாமஹ வயம் முதா.
प्रायेण प्रावृषि प्राणिसङ्कुलं वर्त्म दृश्यते। अत पक्षा वै श्रुतिचोदनात् स्थास्यामश्चतुरो मासान् अत्रैवासति बाधके।
நிவசந்து சுகேனாத்ர கமிஷ்யாமஹ கிருதார்த்ததா யதாசக்தி ச சுஷ்ரூஷாம் கரிஷ்யாமஹ வயம் முதா.
प्रायेण प्रावृषि प्राणिसङ्कुलं वर्त्म दृश्यते। अतस्तेषाम् अहिंसार्थं पक्षा वै श्रुतिचोदनात् स्थास्यामश्चतुरो मासान् अत्रैवासति बाधके।
நிவசந்து சுகேனாத்ர கமிஷ்யாமஹ கிருதார்த்ததா யதாசக்தி ச சுஷ்ரூஷாம் கரிஷ்யாமஹ வயம் முதா.